முதலமைச்சர் பேசினார், தளபதி பேசினார். அவருக்கு தெரியும் கலைஞருக்கும் நமக்கு எப்படி நட்பு இருந்தது, உறவு இருந்தது.
நாங்க போனா கலைஞர் எவ்வளவு நேரம் எங்கிட்ட மனம் திறந்து பேசுவார். இதெல்லாம் நான் தளபதி அவர்கள் கூடவே இருந்து கவனித்தவர். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சிதம்பரத்தில் லட்சக்கணக்கானோர் அமர்ந்திருந்த அந்த அரங்கில் லட்சக்கணக்கானோர் கவனித்த சமூக ஊடகங்களின் வாயிலாக ஒளிபரப்பாகி கொண்டிருந்த அந்த சூழலில்
அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ஒரு சிறுத்தை வெற்றி பெறுவதற்காக இரண்டு
சிங்கங்களை இறக்கி விட்டிருக்கிறார். திருமாவளவன் என்கிற சிறுத்தை வெற்றி பெறுவதற்காக MRK Panneerselvam என்கிற சிங்கத்தையும் S. S. Sivasankar என்கிற சிங்கத்தையும் நான் களமிறக்கி விட்டிருக்கிறேன்
என்று சொன்னார். அப்படி இரண்டு பேர் அன்றைக்கு பணியாற்றியதன் விளைவாகத்தான் தோழர்களே, நான் நாடாளுமன்றத்தில் போய் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொல்காப்பியம் திருமாவளவன் என்னும் நான்
என்று உறுதிமொழி ஏற்க முடிந்தது.
அகில இந்திய அளவிலே 28 கட்சிகள் இடம்பெற்ற இந்தியா கூட்டணியில்
விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி, ஒரு அங்கம் என்கிற நிலையை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம்.
அந்த உரிமையோடுதான், அந்த நன்றி உணர்வோடுதான் இந்த இடைத்தேர்தலில் அண்ணன் புகழேந்தி மறைவுக்கு பிறகு இன்றைக்கு Anniyur Siva வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் திமுகவின் வேட்பாளர் என்பதை விட
சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், சிறுத்தைகளின் வேட்பாளர் என்று சொல்வதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே சிவா வெற்றி பெற்றார் என்று நாளைக்கு செய்தி வரும். ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு, ஜூலை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை.
Vikravandi தொகுதியிலே திமுக வேட்பாளராக போட்டியிட்ட Anniyur Siva 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி என்று செய்தி வெளியாகும்.
பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும்
விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது என்ற விவாதங்கள் நடக்கிறது.
அண்ணன் போய் சொல்லுவார் முதலமைச்சர், சிறுத்தைகளின் உழைப்பு மகத்தானது,
சிறுத்தைகளின் வாக்கு மகத்தானது, சிறுத்தைகளால் நாம் வெற்றி பெற்றோம்.
அந்த பதிவு வரலாற்று பதிவு தேவை. அதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம், நாடி வந்திருக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்று வீழ்நிலை போட்டுக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டிருக்கிற நட்புறவு என்பது வெறும் தேர்தல் உறவு அல்ல. பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள், சமூக விரோத சக்திகள் தமிழ்நாட்டிலே காலூன்ற முடியாமல் இன்றைக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால்
அதற்கு சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான்,
இந்த கட்சிகள் இடம்பெற்றுள்ள கூட்டணி தான்
முக்கியமான காரணம்.
2009 பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே கலைஞரிடத்தில் கேட்டார்கள், திருமாவளவனை வெளியேற்றும்படி பலரும் சொல்லுகிறார்களே, அவர் கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்று கேட்டார்கள். கலைஞர் சொன்னார், தம்பி திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான உறவு வெறும் ஓட்டுக்கானதல்ல, கொள்கைக்கானது,
சமூக நீதிக்கானது, சமத்துவத்திற்கானது, பொது உடைமை அரசியலுக்கானது.
அவரும் திராவிட முன்னேற்ற கழகமும் பெரியார் அம்பேத்கர் கொள்கைகளை தாங்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொன்னார். எனக்கு தெரிந்து அவரோடு எத்தனையோ கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கின்றன. ஆனால் ஒரு கட்சி, கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஒரு கட்சி கலைஞர் அவர்களால் பாராட்டப்பெற்றது. இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான உறவு கொள்கை உறவு என்ற பாராட்டை பெற்றதென்றால் அந்த பாராட்டுக்குரிய கட்சி ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இன்றைக்கு பாஜக உள்ளிட்ட சக்திவார்கள் தமிழ்நாட்டை கண்டு அச்சப்படுகிறார்கள் என்றால் அதற்கு முதன்மையான காரணம் ஒன்று திமுக, இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர்களால் இங்கே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை, பல இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். ஆகவே அருமை தோழர்களே, அப்படிப்பட்ட இந்த உறவு வலுப்பெறுவதற்கு, தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த தேர்தல். உங்கள் வாக்குகளை விலை பேசி வாங்கிவிடலாம் என்று நினைத்த காலம் அந்த காலம். இனி ஒருபோதும் சிறுத்தைகளை விலை பேச முடியாது. ஒரு ஓட்டுக்கு எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் எத்தனை லட்சங்களை கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுக்கிறபடிதான் நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது, வலுப்பெற்றிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு அரசியல் களத்தில் அனைவரும் அதை உறுதிப்படுத்துகிறார்கள். அப்படி வளர்ந்திருக்கிற நிலையில் நாம் இந்த தேர்தலில் கொள்கை பூர்வமாக திமுக வேட்பாளரை ஆதரிக்கிறோம். திமுக வெற்றி பெற்றால் அது சிறுத்தைகளின் வெற்றி. ஆகவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை ஒரு வாக்கு கூட சிக்கக்கூடாது, சிதறக்கூடாது. நாளைக்கு பெட்டியை இவிஎம் பாக்ஸை எடுத்து எண்ணுகிற போது துறவியிலே இருக்கிற 2000 வாக்குகளும் உதயசூரியனிலே விழுந்தது. இந்த பகுதியில் இருக்கிற அவ்வளவு வாக்குகளும் உதயசூரியனில் கொட்டியிருக்கிறது என்கிற பல கிராமங்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள், பல ஒன்றியங்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள். இந்த வாக்குகள் அனைத்தும் சூரியனில் விழுந்தன என்கிற பதிவு உருவாக வேண்டும். 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். இந்த தொகுதியிலே நம்முடைய சின்னம் இல்லை, தப்பித்தவரை மாற்றி போட்டு விடாதீர்கள். நம்மளை ஏற்பதற்காக திட்டமிட்டு அப்படி செய்திருக்கிறார்கள். யாராவது வந்து இங்க அந்த சின்னத்தை பார்த்துட்டு ஓ நம்ம சின்னம் நினைச்சு போடக்கூடாது. இங்க நம்முடைய சின்னம் எது?
சிறுத்தைகளின் ஆதரவு பெற்ற சின்னம் எது? சமூக நீதிக்கான சின்னம் எது? சமத்துவத்திற்கான சின்னம் எது? அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான சின்னம் எது? விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.
அன்பார்ந்த தோழர்களே, உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் சிவா என்கிற வகையிலே ஒரு வரலாற்று பதிவை நீங்கள் உருவாக்க வேண்டும் என கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.